முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 14ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் இதுவரை உங்களுக்கு தடைப்பட்ட விருப்பங்கள் எல்லாம் நன்றாக நிறைவேறும். அது லாபத்துடனும் அதிக வருமானத்துடன் நிறைவேறும் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு சிறிய முயற்சி என்னவென்றால், அவசரப்படாமல் நிதானமாக அசட்டு துணிச்சல் இல்லாமல் உங்கள் விரும்பிய காரியங்களோ அல்லது எந்த காரியங்களோ செய்தாலும் அது நன்றாகவே வெற்றிகரமாக அமையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ரிஷபம், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இருந்தாலும் திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அதுவும் தொழில்சார் திட்டங்கள் உங்களுக்கு அதிக வெற்றியை கொடுக்கும். மிதுனம், இதுவரை நீங்கள் பார்த்த பொறுப்புகளை விட வேண்டாம் என்று முடிவு செய்த பொறுப்புகளெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அது ஒரு குறைந்த கால ஒரு பிரச்சனை தான். ஆனால் இந்த தேவையற்ற பொறுப்புகளை நீங்கள் நிர்வகிக்கும் போது உங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு பெற்று நாளை உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்திற்கான வழிகோல்வதாக இருப்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதி அதை ஆத்மார்த்தமாக செய்யுங்கள். நல்லதே நடக்கும். கடகம், தொழிற்சார் அழுத்தங்கள்லாம் வந்து போகும். நிதானமாக செய்யணும். பேச்சில் நிதானம் தேவை. உஷ்ணப்படுறதல், கோவப்படுதல் அதெல்லாம் வேண்டாம். குடும்பத்தில் கொஞ்சம் தனிமையை விரும்புவீங்க. ஆனால் எல்லோரையும் நல்லா பழகி நல்லா இருங்க, சிறப்பாக இருக்கும். சிம்மம், நண்பர்கள், புதிய நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். ஆனால் அந்த நண்பர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா முன்கோபம் உங்களுக்கு ஒரு அனுகூல சத்ருவாக இருக்கும். அதனால் நண்பர்களோட நல்லா பழகுங்க. அதுவும் வேற்றுமொழி நண்பர்கள் இந்த தடவை உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக இருப்பார்கள். கன்னி, பணி சுமை அதிகரிக்கும். அதுக்கு காரணம் தேவையான சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத செயல்கள், தேவையில்லாத கவலைகள் எல்லாம் நான் தாங்கிற மாதிரி இழுத்து போட்டு செய்கிறது. அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. புதிய முயற்சிகள், புதிய வேலைகள்லாம் தவிர்த்துடுங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா இருக்கும். இதை எதிர்ப்புகளையெல்லாம் நீங்கள் சுலபமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஒன்லி திங், தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. துலாம், உங்களுடைய விருப்பங்களை ரகசியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது நிறைவேறும். வெளியே சொல்லிடாதீங்க. சொன்னீங்கன்னா எதிர்ப்புகள் வரும், விமர்சனங்கள் வரும். அப்புறம் உங்களுக்கே அந்த விருப்பத்தை வேண்டானுங்கிற தோணல் வந்துடும். ஆனால் ரகசியமாக உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள். அது காதலாக கூட இருக்கலாம். அதனால் தைரியமாக உங்கள் விருப்பங்களை மனதுக்குள் வைத்து கண்ணுக்குள்ளே பொத்தி வைக்கிற மாதிரி மனசுக்குள்ளே பொத்தி வச்சுக்கோங்க. விருச்சிகம், உறவினர்களால் சங்கடங்கள் வந்து தீருங்க. அவங்களுடைய தலையீட்டை நீங்கள் தவிர்த்துருங்க. வந்தால் டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனம் தேவை. நண்பர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக தான் இருக்கிறது. தனுசு, எடுக்கக்கூடிய கடினமான முயற்சிகள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான சூழ்நிலை. என்னடா நம்ம செய்கிற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனை வருது, தடங்கள் வருது, தடைகள் வருது அப்படின்னா கூட அதெல்லாம் பிடிவாதமாக வைராக்கியமாக இருந்து அதை செஞ்சு முடித்து அதை முடிவு கண்டுட்டு தான் வர வேலை அப்படின்னு கடமையே கண்ணா என்னாங்கிற மாதிரி இருப்பீங்க. தைரியமாக பண்ணுங்க. மகரம், தேவையில்லாத பேச்சை குறைக்கணும். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறத குறைக்கணும். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறத குறைக்கணும். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது டிப்ளமேட்டிக்னாலும் கூட அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்காது. அதனால் பேசுகிற நிதானம் தேவை, பேச்சில் ஒரு ஒழுக்கம் தேவை. அதை மாதிரி பார்த்துக்கோங்க. சில விமர்சனங்கள்லாம் வந்து சேரும். அதுக்கெல்லாம் பதட்டப்படாமல் மனசை நிதானமாக வச்சுக்கோங்க. கும்பம், உங்களுக்கு சுய சிந்தனை அதிகரிக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள் அந்நியர்கள் உங்களுக்கு உங்களுடைய உதவி தேடி வருவார்கள். குடும்பத்தில் மூத்தவருடைய அறிவுரை கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நன்றாக இருக்கும். மாற்றங்கள்லாம் வெற்றி பெறும், லாபத்தை தரும். மீனம், மீனத்திற்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இந்த நாள் நன்றாக தான் இருக்குது. என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எதிர்பாராத செலவுகள்லாம் வந்து சேருங்க. எதிர்பாராத செலவுகள்ங்கிறத காட்டில் தேவையற்ற செலவுகள் நமக்கு தேவையே இல்லைன்னு நினச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும், தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் செலவுகளை குறைக்க பாருங்கள். அதுவே ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கும். எதிர்ப்புகளையெல்லாம் சமாளிப்பீங்க. நண்பர்கள் உதவியால் எல்லாத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவீங்க. உங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள்லாம் ஒரு பண வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். திட்டங்கள் எல்லாம் ஒரு அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிதாய் கடப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் எல்லோருக்கும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.